ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு அரை கிலோ நம்ம கறி எடுத்துக்கணும். கறி வந்து எப்படின்னா நம்ம முழுசாக வாங்கிக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம குழம்பு செய்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா ஒரு 100 கிராம் 100 கிராம் கறியை நான் வெட்ட சொல்லி நான் வாங்கிட்டேன். அது மாதிரி துண்டு துண்டாக வெட்டிக்கணும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த போர்டை வச்சு நம்ம வெட்டி நம்ம துண்டு துண்டாக வெட்டிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா வாஷ் பண்ணாமல் இருந்தால் நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா ஸ்மெல் அடிக்கும். அதனால் வந்து 1 2 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி நல்லா தூக்கி தூக்கி அலசணும். அப்போ தான் வந்து ஸ்மெல் அடிக்காது. அதனால் வந்து நல்லா அந்த மாதிரி அலசிட்டு என்ன பண்ணணும்னா நல்லா புழிஞ்சி நம்ம வந்து அந்த எம்டி பவுலில் நம்ம போடணும். எம்டி பவுலில் புழிஞ்சி போடணும். ஏன்னா தண்ணி இருந்தால் அதுவும் ஸ்மெல் அடிக்கும். அதனால் வந்து புழிஞ்சி புழிஞ்சி போடணும் நம்ம. இது மாதிரி புழிஞ்சி புழிஞ்சி போட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். அதில் என்னென்ன சேர்க்கணும்னா ஒரு 30 கிராம் மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய், அடுத்தது தேவையான அளவு உப்பு, அடுத்தது ஒரு மஞ்சள் அரை ஸ்பூனு மஞ்சள்தூள். அவ்வளோதான், ரெடி.